இமையிலே தையட்டியில் வந்து விஹாரை கட்டுறதுக்குரிய காணி அங்கே இருக்கு விஹாரைக்குரிய காணி இருக்கு அந்த காணியில கட்டாமல் வந்து தனியார் காணியை வந்து பறிச்சு அந்த அந்த ஒடியம் மங்களுக்கு தெரிய வர நாங்கள் இந்த பிசிசி கூட்டத்துல வந்து அந்த அந்த கல்லு நாட்டினா ரெண்டாவது நாள் தெல்லிப்பள்ளையிலும் வந்து அதுக்கு பிறகு இந்த டிஸ்ட்ரிக்ட் லெவல்லையும் வந்து நாங்கள் தீர்மானம் எடுத்தது அது செய்யக்கூடாதுண்டு அப்படி இருக்கவும் வந்து ரெண்டு வருஷத்துக்குள்ள வந்து அதை கட்டி இருக்கு அப்ப இது ஒரு பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட விஷயமும் இல்லை இது தொல்பொருள் சம்பந்தப்பட்ட விஷயமும் இல்லை இது சொல்லப்பட்டது நீங்க இது தனியார்ட்ட காணி என்று சொல்லனுக்கு பிறகம் வந்து கட்டி இன்றைக்கு வந்து அந்த ஆறு அந்த ஆறு ஏக்கருக்குரிய தனியார்கள் வந்து நடுத்தருவுல இருக்குதான் வயது ஆட்கள் அப்படி புள்ளிகள் எல்லாம் வெளியிட வெளியிட போயிட்டுனாங்க அப்ப அதைக்கு வந்து தங்களோட சொந்த இடங்களுக்கு போகலாம்னு இருக்கு இது இது வந்து இப்ப நான் கையட்டில வந்து இருக்க விஹாரிக்குரிய காணில வந்து கட்டுறத வந்து நாங்கள் எந்த ஒரு இடத்துல வந்து வேண்டாம்னு சொல்லவேல இல்லை அப்ப அப்ப இந்த இந்த விஷயத்துல வந்து நாங்கள் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தாட்டி வந்து நான் அது ஒரு அது ஒரு பிள்ளையான ஒரு இதத்தான் கொடுக்கணும் இப்ப ஒரு வீடு வந்து அனுமதி இல்லாம கட்டப்பட்டா வந்து வீட எடுக்க சொல்லிதான் எங்களுக்கு லோக்கல் கவர்மெண்ட் சொல்றாங்க நான் வந்து ஒரு மதித கட்டினாலே வந்து லோக கவர்மெண்ட் பெறுவது வந்து நீங்க எப்படி கட்டுறீங்கன்னு சொல்லி போட்டு அதை வெடிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க ஆனா இது சொல்லப்பட்டு மேல் மட்டத்துல வந்து முடிவெடுக்கப்பட்ட ஏகமனதாக வந்து டிசிசில வந்து கூட்டம் ஆஹ் செய்து ஏகமனதாக வந்து முடிவெடுக்கப்பட்டதுக்கு பிறகு வந்து இது கட்டப்பட்டிருக்குது அதை நான் நெக்லன் வந்து ஒரு மிகவும் தவறான ஒரு முன்னுதாரணம் ஆஹ் தொல்பொருள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை வந்து ஆராய வேணும் அதில் வந்து கொஞ்சம் கூட கவனத்திலும் செட்டும் இது அது சம்பந்தமாக இந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது முற்று முழுதாக காணி அது வந்து இங்கே டிஎஸ்மேர் முழு பேரும் வந்து இங்க இருக்கிறோம் அதை வந்து உறுதிப்படுத்தி வந்து போன அரசாங்கத்துடைய காலத்துல வந்து நான் இந்த பிரச்சனை கிளப்ப வந்து துணை பாதுகாப்பு அமைச்சர் வந்து பொய் சொன்னவர் கவர்னர் அப்பொழுது வேதநாயகம் ஐயா தான் நான் இல்ல இல்லை அவருக்கு பிறகு வந்து அதுக்கு நான் ஜி அதே அந்த அமைச்சருக்கு கொடுத்த அந்த ரிப்போர்ட்ட வந்து நான் இங்க வச்சிருக்கிறேன் நான் உங்களுக்கு கொடுக்குறேன் முழுக்க முழுக்க அந்த விவரங்களை வந்து கொடுத்திருக்க வந்து தனியாக காணி வந்து நீங்க அதை கொஞ்சம் கவனத்தில் எடுக்கணும் என்ன பொறுத்த மாற்றம் வந்து இந்த விஷயம் இப்படியான விஷயங்களை வந்து நிச்சயமாக வந்து காட்டும் அப்பதான் எங்களுக்கும் வந்த ஒரு நம்பிக்கை வரம் வந்து இது ஒரு இனவாதம் இல்ல இது இது தாண்டி வந்து விஷயங்கள் நடக்கும் என்ற ஒரு நம்பிக்கை வரம் அதை நீங்கள் கட்டாயம் கவனத்தில் எடுக்கணும் நான் தாழ்மையாக வந்து கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன் ஜனாதிபதி அவர்களை நாங்கள் இந்த வீஹார சம்பந்தமாக நான் அந்த மக்களோட கூப்பிட்டு நான் அந்த மக்களோட கூப்பிட்டு கதைத்து அவர்கள் இப்பொழுது முடிவுக்கு வந்திருக்கார்கள் அந்த வீகாரை இருக்கிற காணி வீகாரை கண்டு ஒதுக்கப்பட்ட ஏற்கனவே எடுக்கப்பட்ட காணியை இந்த வீகாரைக்கு இப்ப கட்டி இருக்கிற அந்த காணிக்கு பதிலாக அதை தந்தால் தாங்கள் ஏற்றுக்கொள்வதாக அவர்கள் கூறுகிறார் அவை நாங்கள் ஏதோ ஒரு மொழியிலே ஒரு தீர்த்து விட்டால் அது சுகமாக இருக்கு அது தவறு அடிக்க அழிக்க ஆளுநர் அது தவறு நாங்கள் நாங்கள் அந்த மக்களோட வந்து தொடர்ந்து வந்து தொடர்பில் இருக்கோம் வந்து அது அப்படி இல்லை எங்களுக்கு அப்படி இந்த இடத்துல வந்து சொல்ல சொல்ல இல்லை நீங்கள் அதை இன்னும் கொஞ்சம் ஆழமாக வந்து அவங்களோட கலந்துரையாடவும் நாங்களும் வந்து அந்த இடத்துல வந்து இருக்கிறது அதுமாரி ஜனாதிபதி அவர்களை இந்த தையீட்டு விகாரை வைத்துக் கொண்டுதான் இவர்கள் எப்போதுமே அரசியல் செய்து கொண்டிருக்கிறார்கள் அது நாங்கள் இந்த தையீட்டு விகாரை சம்பந்தமான அரசியல் விட்டு மத ஒற்றுமைக்காக முடிந்த ஒரு கோயிலை இடிப்பதென்று கேட்பது முட்டாள்தனமானது நான் பௌத்த மதமும் இந்து மதமோ எல்லா மதமும் சம்மதம் என்று சொல்றதுதான் இந்து மதம் ஆகவே கட்டிய அந்த விகாரை அப்படியே வைத்து விட்டு அவர்களுடைய நட்டவிட்டை குறித்து அதுக்கு அங்காலே இருக்கிற கோயில் காணி அ காணியே பொது மகளுக்கு கொடுக்க மாார் என்போடு வேண்டுுவேன் அதோடு இந்த தயித்தி அரசியர் முடிந்தைச வலபுகட்ட செலபினாட்டி இஷ வந்த වෙනවා மெசா க அவர் சாபார்ன் பிளி பது किदामत कोस्टे से आओ सो माय बोलनदाई अंदर और लगभग लैंडले नाम लाइव को बोलनदा और क्या है Come on, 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 സമൂഹത്തിൽ പാർന്ന് കൊണ്ടു ഒരു അഞ്ച് കീടം അപ്പം പെൺകുട്ടി മുറിപ്പം അതൊന്നും ചെയ്യാം അതായത് ഐ ജി കണ്ടിട്ട് നമ്മുടെ അറുപത് ഏല വാക്സോ ഗിലേക്ക് ഒരു ഗവൺമെന്റ്